BMW M5 competition. BMWயோட பீஸ்ட்னு சொல்லப்படுற கார் லிஸ்ட்டில் இந்த M5 காம்படிஷனுக்கும் ஒரு இடம் இருக்கு. இந்த M5 competition ஒரு ஹை பர்ஃபார்மன்ஸ் கார். இந்த கார்ல 4.4 litre twin turbo charged V8 இன்ஜினை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஜின் 617 ஹார்ஸ் பவரை 6000 ஆர்பிஎம்ல ப்ரொடியூஸ் பண்ணும். 750 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கை 1800 ஆர்பிஎம்ல ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த கார் 0 to 100 kilometre per ஹவரை just 3.3 செகண்ட்ல கிராஸ் பண்ணிச்சு. இந்த காரோட ஸ்பீடு 250 கிலோமீட்டர் பர் ஹவர். அதே நீங்க இந்த காரை எம் டிரைவர் பேக்கேஜோட எடுத்தீங்க அப்படின்னா இது 300 கிலோமீட்டர் பர் ஹவரையும் அச்சீவ் பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான கார்னு சொல்றாங்க. இந்த கார் ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம்ல வரதுனால இந்த கார் ஒரு ஷார்ப்பான ஒரு ஹேண்டிலிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். என்னதான் இந்த வேர்ல்டுல ஏகப்பட்ட ஹை பர்ஃபார்மன்ஸ் கார் இருந்தாலும் இந்த பிஎம்டபிள்யூக்குன்னு இருக்க ஃபேன்ஸ் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் போறாங்க. அதுலயும் குறிப்பா இந்த BMW M சீரிஸுக்கு ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் இருக்கு. இந்த M5 காம்படிஷனுங்கிற பீஸ்ட்டை உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.